சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. சில நாட்களாக நம்ம வீடியோவை போட முடியலங்க. சில உடல் நல காரணங்களால் நான் வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணலை. அதுக்கு உங்கள்கிட்ட சாரி சொல்லிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம சில படங்களையும் நான் சேர்த்தி வச்சுருக்கேன். அது என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு தான் கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு முருகர் கண்டிப்பாக துணை இருப்பார். நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களோட மந்திரங்களை, நம்மளோட மந்திரங்களை கேட்டு மறக்காமல் சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு வரக்கூடிய பெரிய கஷ்டம் ஒரு சிறிய கஷ்டமாக வந்து அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு நம்மளுடைய மந்திரம் துணையாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய வேல்மாறல் மந்திரம்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த மந்திரத்தை நீங்கள் முடியும் பட்சத்துலேயும் உங்களால் உடம்பு நலமெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நம்மளை சீக்கிரமாக கடவுள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் மந்திரங்களை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து மந்திரங்களை எதையுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். நம்பிக்கையோடு இருந்து நம்ம மந்திரத்தை சொல்லும்போது அது நம்மளுக்கு நல்ல பலனை தரும். அதுலேயும் நம்ம நம்பிக்கையாக இருப்போம். அதனோடு இன்றைக்கி நம்ம ஒரு பாடலையும் பார்ப்போம். இந்த பாடல் எந்த நூலிலிருந்து வருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பே ஓம் எனும் அருள் மந்திரம் என்றாய், அன்பே ஓம் எனும் அருள் மந்திரம் என்றாய், அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர், அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர், சக்தியை தடுத்தாட்கொண்டவுடன், சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டவுடன், வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரே, வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரே, யாவர்க்கும் இனியன் நீ யாவர்க்கும் எளியன் நீ, யாவர்க்கும் இனியன் நீ யாவர்க்கும் எளியன் நீ, யாவர்க்கும் இனியன் நீ யாவர்க்கும் எளியன் நீ. ஓம் முருகா போற்றி போற்றி. மந்திரங்கள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக மந்திரங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.